குடியாத்தம் தனியார் நிதி நிறுவனத்தினர் அராஜகம். கணவர் வாங்கிய கடனுக்காக மனைவியின் ஸ்கூட்டரை எடுத்துச் செல்லும் ஊழியர். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் பிச்சனூர்பேட்டை பகுதியைச் சேர்ந்த சத்யா என்ற பெண் டைலர் கடை நடத்தி வருகின்றார். இந்நிலையில் தனியார் நிதி நிறுவனத்தில் சத்யாவின் கணவர் கடன் வாங்கியதாக கூறப்படுகின்றது. இந்நிலையில் சத்யாவின் கணவர் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன் இறந்துவிட்டார். இதற்கிடையே இறந்த கணவர் கடன் பெற்றதாகவும் அதனை செலுத்தவில்லை எனவும் அதனை திரும்ப செலுத்த வேண்டும் என வலியுறுத்தி கூறப்படுகின்றது. இந்நிலையில் தவணை தொகையினை செலுத்தவில்லை என கூறப்படுகின்றது. இந்நிலையில் டைலர் சத்யா கடைக்கு சென்ற நிதி நிறுவன ஊழியர் தனது கணவர் வாங்கிய கடனுக்கு அசலும் வட்டியும் கட்டவில்லை, ஆகவே உங்கள் ஸ்கூட்டரை எடுத்துச் செல்வேன் என கூறி லாக் போட்ட வண்டியின் லாக்கை உடைத்து வண்டியினை எடுத்துச் செல்லும் வீடியோ வைரலாகி வருகின்றது.
அவன் கட்டலனா நீங்க கட்டுறீங்களா?
இந்த மாதிரிலாம் பேசாதீங்க நீங்கள்.
அக்கா, அறுபத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு செட்டில்மெண்ட்டு, பாஞ்சாயிரரூவா கட்டுங்க, என்ஓசி வாங்கி கொடுத்து கிளியர் பண்ணி கொடுத்துட்றோம். நீங்கள் கொடுங்க, வண்டி சாவி கொடுங்க, நாளைக்கு கட்டுங்க, பணம் கொடுத்துட்றோம். அக்கா, பேசுறதுக்கு என்னக்கா இருக்குது? பேசுறதுக்கு என்னக்கா இருக்குது?
இந்தப்பா இதுப்பா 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 என்ன நீங்கள்?
கொடுக்க முடியாதுப்பா.
எங்கள் வீட்டுக்காரர் கூட வரல, இல்லை தான் பேசுகிறேன். இந்த.
இந்திரா சந்தோஷ்.